வணக்கம்.
வணக்கம்.
குட்டீஸ் கதை. என் பேர் ராமசாமி. இது வந்து அஸ்வத். உன் பேர் என்னப்பா?
அஸ்வத்.
என் பேரும். குட்டீஸ் கதை சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தெனாலிராமன் கதை, ஒரு சும்மா ஒரு நகைச்சுவைக்காக தெனாலிராமன் கதை, ஒரு சின்ன கதை சொல்லுவோம். தெனாலிராமன் வந்து கிருஷ்ணதேவராயர்கிட்ட ம மந்திரியாக இருப்பான். மந்திரியாக இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தான்.
ஆமா.
ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுது, வீட்டில் ஒய்ஃபு காய்கறியே வாங்கி வரலையே அப்படின்னு கேட்டாள். காய்கறி அதை வாங்கிட்டு வரலாம் வாங்கிட்டு வரேன், நான் பண்ணிக்கிறேன், ஏதாவது பண்ணணுங்க காய்கறி அப்படின்னு. குழந்தை ஸ்கூல் விட்டு இப்போ தான் எல்கேஜி படிக்கிறான், சின்ன பையன், அவனுக்கு இது பண்ண தெரியாது, அவனுக்கு காய்கறி வேணும், வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்தோடனே இது கா பாலெல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஆற்றி த சர்க்கரை போட்டு பால் கொடுத்து அவனை குழந்தைய கொஞ்சம் கதை சொல்லிகிட்டே இருக்கா. குழந்தை அவள் அம்மாட்ட தூங்கி போயிடுறான். இதுக்குள்ளேயும் தெனாலிராமன் என்ன பண்ணுறான், பக்கத்து வீட்டில் நிறையா கொள்ளையில் ஒரு ஒரு கிலோ இருக்கும், ஒரு நிறையா கத்திரிக்காய்.
ஆமா.
என்னது கத்தி ஒரு கிலோ ஒரு கிலோ கத்திரிக்காய் இருந்துதான்.
நிறைய. ஆமா.
அதை அப்படியே போய் ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காயை போய் பறிச்சுன்னு வந்துட்டான். தெரியாமல் ராத்திரி போய் போய் இப்போ ஏழு மணிக்கெல்லாம் போய் பறிச்சுன்னு வந்து நறுக்கி இவன் அம்மா தூங்கி வச்சாலுன்னா இவனோட குழந்தைய தூங்க வைக்க இவன் ஒய்ஃபு. அப்போ அந்த குழந்தை தூங்குற நேரத்தில் இவன் போய் கத்திரிக்காய் கறியை வந்து கத்திரிக்காயை எடுத்துன்னு வந்து நல்லா கூட்டு பண்ணிட்டான். கூட்டு பண்ணி நல்லா இது பண்ணிட்டான். குழந்தை நல்லா தூங்கிட்டே இருக்குது. மணி எட்டாயிடுது. குழந்தை அது சாப்பிடும், கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம் ஸ்பூன். இது வந்து நல்லா இருக்குது, இது கூட்டு கூட்டுன்னு சொல்லிட்டு கூட்டு பண்ணி அந்த எழுப்பி இது தூங்கிட்டு இருக்கா வந்து ஒய்ஃப்ட்ட சொன்னான், கீழே போட்டுட்டு நீ போ, நான் தூக்கி எழுப்பின்னு வரேன்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து அது மூஞ்சியில் நல்லா மூஞ்சி தலை மேலெல்லாம் தெளிச்சானாம். தெளிச்சோன்னே குழந்தை ஹூன்னு பிறண்டு தான். பிறண்டோன்னே என்ன பண்ணுது, மழை பெய்யுது மழை பெய்யுது கோபால் ஏந்திரு, மழை பெய்யுது கோபால் ஏந்திரு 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 கோபால் அப்படின்னு எழுப்பி விட்டானோ. சின்ன குழந்தை தானே, மித்தத்தில் படுத்துட்டு இருக்கோம், மழை பெய்யுது போல இருக்குன்னு ஏந்துன்னு வந்துடுச்சு. வந்தோடனே கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு கத்திரிக்காய் கூட்டெல்லாம் போட்டு சாப்பிட சொல்லிட்டா. எல்லோரும் சாப்பிட்டுட்டா. இது ஒரு ஜாலிக்காக சொல்கிறது, தெனாலிராமன் பொய் சொல்லுவான்னு இல்லை, சொல்ல மாட்டான். சும்மா ஒரு நகைச்சுவைக்காக அப்படி பண்ணுவான், அப்படி நகைச்சுவையாக விகடகவியாக இருப்பான் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. பொய் சொல்லக்கூடாது யாரும். ஆனால் இந்த கதையில் சும்மா விகடகவிக்காக அந்த கதை சொல்லி வச்சுருக்கா. அப்போ மழை பெய்யுது மழை பெய்யுதுன்னு சொல்லி உட்காந்தோன்னே அந்த பையன் என்ன பண்ணுறான், கத்திரிக்காய் கூட்டம் போடுறான். போட்டோன்னு என்ன பண்ணுறான், நல்லா சாப்பிட்டுடுறான்.
சாப்பிட்றா.
அவள் அம்மாவும் சாப்பிட்றா, இவனும் அவள் அப்பாவும் தெனாலிராமனும் சாப்பிட்றா. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிடுறா. இது ரெண்டு நாள் ஆயிடுது. ரெண்டு நாள் கழிச்சு அவள் கொல்லையில் போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வருவோன்னு வந்து அவள் ஒய்ஃபு அந்த வீட்டுக்காரி போய் பார்க்குறா. பார்த்தோன்னா கத்திரிக்காயே காணும். ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் தான், ரெண்டு மூணு அங்கங்கே விட்டு வச்சிருக்கு. ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே காணும். ஐயோ கத்திரிக்காய் காணுமே, இந்த பக்கம் நம்ம வீட்டுக்கு என்னென்ன வீடு இல்லை, இங்கே தெனாலிராமன் வீடு மட்டும்தான் இருக்குது, ஏறி குதிக்கலாம், வேறு யாரும் பறிக்க முடியாது, தெனாலிராமன் தான் இதை பறிச்சுன்னு போயிட்டான் எல்லா கத்திரிக்காயும். மறுநாள் போக மறுநாள் மூணு நாளில் தெரிஞ்சு போயிடுது. இவன் என்ன பண்ணிடுறா, தெனாலிராமன் தாங்கிறா, இல்லை இருக்காது யாருக்கும் தெரியலையே அப்படிங்கிறா. வீட்டுக்காரர் இல்லை இல்லை தெனாலிராமன் தான், வாங்க நம்ம அரசா ராஜாட்ட போய் முறையிட்டுருவோம் அப்படின்னு இந்த பக்கத்து வீட்டுக்காரி எங்கே போகிறா, யார்கிட்ட போய் சொல்ல போகிறா, ராஜாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான். இதேமாரி எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் காய்ச்சிருந்ததுங்க, இது எல்லாத்தையும் தெனாலிராமன் பறித்து சமைச்சு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு. அப்போ சாப்பிட்டாங்க போல இருக்குன்னு சொல்கிறான். அப்படியா, அப்படியெல்லாம் இருக்காதே, என்னோடய மந்திரியாச்சே, அவராக பறித்து சாப்பிட்டாரு அப்படிங்கிறார். ஆமாங்க, நீங்கள் கூப்பிட்டு விசாரித்து எனக்கு நீங்கள் இது சரியான தண்டனை கொடுங்க அப்படின்னா நான் விசாரிக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லி போய் தெனாலிராமனை கூட்டிட்டு வா. கூட்டின்னு வந்தேன். தெனாலி ஐயா வணக்கம் மன்ன மன்னரே அப்படின்னு, ராஜா அரசரே அப்படிங்கிறான். இதே மாதிரி என்ன உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்ததா எல்லாத்தையும் நீங்கள் தான் பறிச்சுன்னு போயிட்டீங்கிறாங்க, எல்லாத்தையும் பறிச்சுன்னு போய் சமைச்சுட்டீங்க உங்கள் வீட்டிலங்கிறாங்க. ஆடா, உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் போட்டிருந்தீங்களா? அவங்கள போய் கேட்குறேன், கத்திரிக்காய் போட்டிருந்தீங்களா? தெரியாது எனக்கு. அப்படியா, காணுமா? என்னங்க நான் போய் கத்திரிக்காய் மந்திரியாக இருக்கேன் எடுப்பேனா அப்படின்னு சொல்லி ஒரு விகடகவி தானே, நல்லா விட்டு அடிக்கிறவன் அப்படின்னானே. ராஜாவும் பாருங்க அவரே தான் எடுக்கலைங்கிறாரு, அவர் தான் போய் சொல்கிறீங்க. சரிங்க, அவர் பொய் சொன்னாலும் அவங்க வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அஞ்சு வயசாக இருக்குது, எல்கேஜியோ என்னமோ படிச்சுட்டு இருக்கு, ஏதோ சின்ன கிளாஸ் இப்போ தான் ஸ்கூலில் போய் கற்றுட்டு இருக்குன்னு முடியல, ஒன்றாவதுக்கே வரல. அந்த குழந்தைய கூப்பிட்டு கேட்டுருங்க, கரெக்டாக சொல்லிவிடும், குழந்தைகள் பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைய போய் அழைச்சின்னு வந்து ராஜா சபையில் நிற்க வச்சு, இவாளும் இருக்கா, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் இருக்கா, இவ அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்கா. ஏப்பா உன் பேர் என்ன? அது மாதிரி கோபால். என் பேர் கோபாலுங்க. எங்கள் பையன் தானே? ஆமாங்க. நீ உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஆற்றுல உங்கள் அம்மா வந்து உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் கறி கத்திரிக்காய் கறி கூட்டு ஏதாவது பண்ணினாங்களா? நீ எங்கள் வீட்டில் முன்ன பண்ணினாங்கங்க. என்றைக்கு முன்னன்னா என்றைக்கு முன்ன? ஒரு நாளைக்கு மழை பெஞ்சிருந்ததுங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன், மழை பெஞ்சிருந்த அன்றைக்கி பண்ணினாங்க. மழையெல்லாம் பெஞ்சது எழுப்பி விட்டு எங்கள் அம்மா கத்திரிக்காய் கறி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அது ரெண்டு மூணு நாள் ஆகிட்டு தானே சாப்பிட்டு அப்படி. பார்த்தீங்களா, மழை பெஞ்ச அன்றைக்கி என்றைக்கு ஒரு நாளைக்கு பண்ணினாங்க. இன்றைக்கி மழை பெய்யலை, நேற்றுக்கு பெய்யலை, முந்தானா பெய்யலை, இந்த வாரம் ஃபுல்லாக பெய்யலை, பத்து நாளாகவே மழை இல்லை. எப்பயோ மழை மா ஐப்பசி மாதத்தில் ஏதோ மழை பெஞ்ச போது பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் கறியெல்லாம் அவர் தெனாலிராமெல்லாம் கத்திரிக்காயை திருடலிங்க அப்படின்னு சொல்லிட்டான். அது விகடகவி மாரி இருந்துட்டு நகைச்சுவையாக இது இருந்ததுன்னு சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு. இது சும்மா இதில் ஒன்றும் பெரிய க தீம் கருத்து இல்லை, இருந்தாலும் சாதாரண கதை. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததா? உனக்கு பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தது.
ஓகே, நீங்கள்லாம் எல்லோரும் உங்கள் அப்பா அம்மாட்ட போட்டு காட்ட சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் குழந்தைகளுக்கெல்லாம் அனுப்புங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சஜஷனில் சொல்லுங்க யூடியூப்பில். தயவுசெய்து அந்த யூடியூப்பில் அம்புக்குறியை தொட்டு பார்க்காதீங்க, கீழே உள்ள இங்கிலீஷ் ரெண்டு லெட்டர் தொடுங்க. முடிஞ்ச போது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்க. Thank you. This is Ramasamy from Coimbatore.
This is Ashwath from Coimbatore.
Thank you.
Thank you. Bye. Aruna thanks.
Right, நன்றி.